கலிய நாயன்மார். இவர் சென்னையை அடுத்த திருவொற்றியூரில் எண்ணெய் வியாபாரம் செய்யும் தொழில் புரிந்தவர். இவருடைய குரு பூஜை ஆடி மாதம் வருகின்ற கேட்டை நட்சத்திரத்தில் ரொம்பவும் சிறப்பாக கொண்டாடுறாங்க. கலிய நாயனார் எண்ணெய் வியாபாரம் செய்யும் ஒரு வியாபாரி. இவருக்கு சிவபெருமான் மீது அதீத காதல். அதனால தான் நாயன்மாரில் சேர்ந்திருக்காரு. இவர் தன்னுடைய அன்பை எப்படி சிவபெருமானுக்கு வெளிப்படுத்துவாருன்னா, தினமும் சிவபெருமானுடைய கோயில்களில் விளக்கு ஏற்றுறது. விளக்கு ஏற்றுறது அப்படின்னா ஒரு விளக்கு இரண்டு விளக்கு கிடையாது, ஆயிரக்கணக்கான விளக்குகளை ஏற்றி சிவபெருமான் இருக்கும் இடத்தை ரொம்பவும் ஒளிமயமாக வச்சுப்பாராம். இவர் அதீத காதல் கொண்டு எந்த சிவபெருமானை அழகுபடுத்தி பார்த்தார் அப்படின்னா படப்பக்கநாதர் அப்படிங்கிற சிவபெருமானை தான் அவ்வளவு சிறப்பாக கவனிச்சுக்கிட்டாராம். சிவபெருமான் தான் தன்னுடைய பக்தர்களை சோதிப்பாருன்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்மளுடைய முற்பயன்லேருந்து, அதாவது முற்பயன் என்னென்ன செஞ்சுருக்கோமோ அந்த வினைகள்லேருந்து கண்டிப்பாக சிவபெருமான் நம்மளை காப்பாற்றுவார். அதனுடைய பயனாக தான் சின்ன சின்ன சோதனைகள் வர்றதா புராணங்கள்லையும் சொல்லியிருக்காங்க, பெரிய பெரிய அறிஞர்களும் சொல்லிட்டு வராங்க. இவரும் எண்ணெய் வியாபாரத்தில் ஒரு தொழில், அவரது வந்து ஒரு ரொம்பவும் பெரிய தொழில். இவர்கிட்ட இருந்து தான் எல்லாருமே வாங்கிட்டு போயிட்டு வியாபாரம் செய்வாங்க. அவ்வளவு பெரிய செல்வந்தராக இருந்தார். அது தன்கிட்ட இருக்க செல்வத்தை வச்சு நிறைய அடியவர்களுக்கு உதவி செஞ்சாலும் எண்ணெய் வியாபாரம் தானே தொழில், அதனால அந்த எண்ணெயும் எடுத்து திருவிளக்கு பூஜை, அதாவது விளக்கேற்றுறதுக்கும் நிறைய செஞ்சுக்கிட்டே இருந்தார். சரி, காலங்கள் ஓடுச்சு, சோதனை காலம் ஆரம்பமாச்சு. என்னாச்சுன்னா அவர்கிட்ட இருந்த செல்வங்கள் எல்லாம் குறைய ஆரம்பிச்சது. அதாவது தொழில் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நலிவடைய ஆரம்பிச்சது. இவர் வியாபாரத்தை மட்டும் கவனிச்சா பரவாயில்லையே, இவருக்கு அவருடைய மொத்த எண்ணமும் எங்கே இருக்குது? சிவபெருமானுக்கு விளக்கேற்றி பூஜை பண்ணணும், அதுக்கப்புறம் தான் வியாபாரம் அப்படிங்கிற நோக்கத்தில் அவர் செயல்பட ஆரம்பித்தார். சரி, அடுத்ததாக இவர்கிட்ட இருந்து வாங்கிட்டு போய் வியாபாரம் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ இவர் மற்றவங்க கிட்ட போய் காசை கொடுத்து வாங்கிட்டு வந்து வியாபாரம் பண்ணுற நிலைமைக்கு வந்தாச்சு. அப்படியாவது அதை தொடர்ந்தாரா? இல்லை. வாங்கிட்டு வர எண்ணெயிலையும் நிறைய என்ன செய்வார் அப்படின்னா, விளக்கேற்றுறதுக்கு எவ்வளோ வேணுமோ அதெல்லாம் கொடுத்துருவார். அதுக்கப்புறம் இருக்கிறத தான் வியாபாரம் செய்வார். இப்படி பண்ணால் அவருக்கு எப்படி லாபம் கிடைக்கும்? கொஞ்ச நாள் இந்த மாதிரி போச்சு. இப்போது வியாபாரிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்தாச்சு. இவருக்கு எத்தனை நாளுக்கு தான் கடன் சொல்லி உதவி செய்வாங்க? உதவி கிடையாது, நாளைக்கு தரேன் அப்படின்னு கடன் எத்தனை நாளைக்கு தருவாங்க? இனிமேல் கடனெல்லாம் கேட்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சூசகமாக சொல்லிட்டாங்க, வெளிப்படையாகவும் சொல்லிட்டாங்க. அதனால் அவருக்கு அந்த வழியும் இல்லை. இவர்கிட்ட பெரிய எண்ணெய் செக்கு இருந்தது. அதனால் பலர்கிட்ட போயிட்டு இவரை கேட்டு அந்த எள்ளு, வேர்க்கடலை என்னெல்லாம் ஆட்டணுமோ அந்த எண்ணெய்களுக்கான உரிய பொருட்களை கொண்டு வந்து அதை ஆட்ட ஆரம்பித்தார். அதன் மூலமாக ஆட்டி கொடுக்கறதுக்கு காசு தருவாங்க இல்லையா, அந்த வருமானத்தை வச்சும் விளக்கெரிக்க ஆரம்பித்தார். இப்படியும் போயிட்டு இருந்தது. ஆனால் இதுலேயும் அவருக்கு லாபம் அப்படிங்கிறது கிடையாது. உங்களுக்கே தெரியும், அவர் விளக்கு ஏற்றணும், சிவபெருமான ஒளிமயமாக வச்சுக்கணுங்கிறது மட்டுமே குறிக்கோள். அடுத்ததாக என்ன பண்ணார், மாடு இருக்கு இல்லையா, எண்ணெய் செக்கு ஆட்டுறதுக்கு மாடு உபயோகிப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி யாருக்கெல்லாம் தேவையோ அவங்களுடைய அந்த இடத்துக்கே சென்று எண்ணெய் செக்கு அந்த ஆட்டி கொடுக்குற வேலையை பார்த்தார். இதுவும் கொஞ்ச நாள் தான். அடுத்ததாக என்னாச்சுன்னா, தன் கிட்ட இருக்க சொத்துக்கள், நகைகள் எல்லாத்தையும் விற்க ஆரம்பித்தார். அப்படியும் சில காலங்கள் ஓடுச்சு. அடுத்ததாக அவர்கிட்ட எஞ்சி இருந்தது அவர் மனைவி தான். இப்போ அவருக்கு தோணுது, எப்படியாவது இன்னைக்கு கைங்கரியமான விளக்கேற்றுறத நடத்தியே தீரணும். மனைவி மட்டும்தானே இருக்காங்க, என்ன செய்யறது, அவங்களையும் வித்துடலாம். அதாவது அந்த காலத்தில் மனிதர்களை ஏலம் எடுப்பாங்களாம், அடிமைகள் மாதிரி ஏலம் எடுத்து அவங்கள வயல் வேலைகளுக்கு, வீட்டு வேலைகளுக்கு, இந்த மாதிரி வேலைகளுக்கு வேலையாட்களாக அமர்த்திப்பாங்க. அந்த மாதிரி ஒரு பழக்கம் இருந்துச்சு. இவரும் ஏலத்துக்கு கொண்டு போய் விட்டுட்டாரு அவங்க மனைவியை. அதன் மூலமாக வந்த வருமானத்தை வச்சும் விளக்கெரித்தாச்சு. அடுத்ததாக அவருக்கு விளக்கெரிக்கணும். இப்போ என்னைக்கு உதவுறதுக்கு யாருமும் கிடையாது, எந்த தொழில் வருமானம் எதுவும் இல்லை அவர்கிட்ட. என்ன செய்யறது, என்ன செய்யறதுனே தெரியல. ஆனால் இந்த கைங்கரியத்தை விட்டுடக்கூடாது உயிர் இருக்க வரைக்கும். இப்போ யோசிக்கிறாரு. உடனே கோயிலுக்கு போய் பார்க்குறாரு, எல்லா விளக்குகளும் வரிசையில் வச்சுருக்காங்க. இப்போ எண்ணெய் ஊற்றுனா போதும், விளக்குகள் எரிய ஆரம்பிச்சிடும். தன்னுடைய கழுத்து இருக்கு இல்லையா, ஆமாம், ஒரு கத்தி எடுத்து கழுத்தில் வச்சு அறுத்துக்கிட்டு அந்த ரத்தத்தினால விளக்கெரிக்கலான்னு முடிவையும் பண்ணிட்டாரு. சிவபெருமான் கிட்ட சொல்லிட்டாரு, உயிரை விட்டாவது இந்த கைங்கரியத்தை உனக்காக நான் செஞ்சே தீருவேன் அப்படின்னு தன்னுடைய கழுத்தை அறுத்துக்க முற்படும் போது சிவபெருமான் ஓடி வந்து கையை பிடிச்சிடுறாரு. கையை பிடிச்சு, இந்த வேலை வேண்டாம், அதாவது உங்களுடைய அன்பை இந்த உலகத்துக்கு உணர்த்துறதுக்காகத்தான் நான் இந்த நாடகத்தை நடத்தினேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஆசீர்வாதம் பண்ணி தரிசனம் கொடுத்து அவர் இழந்த எல்லா சொத்துகளும் செல்வங்களும் அவருக்கு வரும்படி செய்து இன்னும் சீரும் சிறப்பமாக வாழ்கிற வாழ்க்கைக்கு வாழ்த்திட்டு அவருக்கு ரொம்பவும் சிறப்பான நாயன்மார்களில் ஒருவராக இருக்கிற ஆசையும் வழங்கிடுறாரு. அதன் பின்னர் கலிய நாயனார் தன் ஆயுட்காலம் முழுவதும் தினந்தோறும் அவர் ரொம்பவும் விருப்பமாக செஞ்சுட்டு இருந்த கைங்கரியமான திருவிளக்கு ஏற்றுறது சிவபெருமானுக்கு ரொம்பவும் சிறப்பாக சிவபெருமானே சர்வமும் அப்படின்னு வாழ்ந்த அடியார்களை பார்த்தா நிஜமாவே பிரமிப்பாக தான் இருக்குது. ஓம் நம சிவாயா.